தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வில் மத்திய அரசு வஞ்சித்து வருகின்றது. ஆனாலும் இந்த பட்ஜெட்டில் கல்விக்காக நிதியை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முழுமையாக ஒதுக்கியுள்ளார் என தூத்துக்குடியில் நடைபெற்ற திமுக சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. இந்த கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்பு. தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற முன்னெடுப்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா மற்றும் திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் தூத்துக்குடி மாநகர அண்ணாநகர் பகுதி திமுக சார்பில் தூத்துக்குடியில் உள்ள டூவிபுரம் பகுதியில் நடைபெற்றது. கூட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பேசிய பொழுது, தமிழகத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அந்த வகையில் புதுமை பெண் திட்டம் மூலம் நாலு லட்சத்தி ஏழாயிரம் கல்லூரி செல்லும் மாணவிகள் பயனடைந்துள்ளனர். இதன் மூலம் பத்தொன்பது விழுக்காடு கல்லூரி படிக்கும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நாற்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தாறு மாணவிகள் கல்லூரியில் புதிதாக சேர்ந்துள்ளனர். அந்த வகையில்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு திட்டம் செயல்படுத்துவது மட்டுமே தொடர்ந்து கண்காணித்து அதை ஆய்வு செய்து வருகின்றார் எனவும், மகளிர் உயர்வு மாநிலத்தின் உயர்வு என்ற வகையில் பெண்ணியம் காக்க திட்டங்களை தீட்டி வருகின்றார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். முத்தமிழறிஞர் கலைஞரின் வழியில் கல்லூரி வரை பெண்கள் படிக்க வேண்டும். புதிதாக மகளிர் சுய உதவி குழுக்கள் தொடங்குவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் மூலம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இதன் மூலம் மாணவர்களின் கல்லூரி படிக்கும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். மேலும் விடியல் பயணம் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் இலவச பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதன் மூலம் பெண்களுக்கு சேமிப்பு என்பது அதிகரித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையில் உள்ளது எனவும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அனைத்து பகுதிகளிலும் சீரான வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்ற வகையில்தான் தமிழகத்தின் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு திட்டம் என்ற வகையில் இந்த பட்ஜெட்டில் அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் திட்டங்களை அறிவித்துள்ளார்கள் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என தெரிவித்தார். மேலும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வில் மத்திய அரசு வஞ்சித்து வருகின்றது. ஆனாலும் இந்த பட்ஜெட்டில் கல்விக்காக நிதியை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முழுமையாக ஒதுக்கி துணிந்து நடைபோட்டு வருகின்றார் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், தலைமை கழக பேச்சாளர்கள் சரத்பாலா, போடி காமராஜ், இருதயராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநில மீனவர் அணி துணை அமைப்பாளர் துறைமுகம் புளோரன்ஸ், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், பகுதிச் செயலாளர் ரவீந்திரன், ஜெயக்குமார், ராமகிருஷ்ணன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், தொழிலாளர் அணி முருக இசக்கி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணிக்கண்ணன், மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், டேனியல், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பாலன், ரவீந்திரன், பாஸ்கரன், மாமன்ற உறுப்பினர்கள் அந்தோணி பிரகாஷ் மார்க்சின், ஜெயசீலி, பவானி, சரண்யா, ரெக்சிலின், மரியகீதா, வைதேகி, நாகேஸ்வரி, சுப்புலட்சுமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திட்டம் இளைஞர்களுக்கும் கல்லூரி வரைக்கும் மாணவர்களை படிக்க வைத்துவிட வேண்டும் என்று அந்த தமிழ் புதல்வன் திட்டமும் நம்முடைய முதலம பெண் நம்முடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் மாணவர்கள் இந்த ஆண்டு பயனடைஞ்சிருக்காங்க. தொடர்ச்சியாக இனி மாணவர்களுடைய கல்லூரி படிக்கும் அளவும் நிச்சயமாக உயர்ந்து வரும். அதுபோல விடியல் பயணத்தின் மூலம் நம்முடைய அதிக அளவிலான பெண்கள், கோடிக்கணக்கான பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதம் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்ச அளவு சேமிப்பாக இருக்கிறது என்பதையும் அவர் நம்முடைய திட்டக்குழுவினுடைய எப்படி நம்முடைய திட்டம் செயல்படுகிறது என்பதை ஆய்வின் மூலம் நம்முடைய முதலமைச்சர் அறிந்து வெளியிட்டுள்ள அறிக்கை வந்து எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சேமிப்பாக இருக்கிறது இந்த விடியல் பயணம் மூலம் என்பதை வெளியிட்டுள்ளார்கள். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டம் எடுத்தாலும் அதில் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்து வருகிறார்கள். இந்த ஆண்டு எட்டு புதியதாக அரசு கலை கல்லூரி தொடங்கப்பட உள்ளது. அது தூத்துக்குடி மாவட்டத்திலே ஒட்டப்பிடாரத்தில் ஒரு அரசு கலை கல்லூரி தொடங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அதே போல விவசாயிகளுக்கு மானிய விலையில் எந்திரங்கள் வழங்கப்படுகிறது. டிராக்டர், நெல் அடிக்கும் அந்த நெல் அறு அறுவடை செய்யும் இயந்திரம், கதிரடிக்கும் எந்திரம், கதிர் ஆஹ் என்றெல்லாம் வந்து அவர்களுக்கு எந்திரங்கள் மானிய விலையில வழங்கப்பட்டு வருகிறது. அது அந்த விவசாய மக்களுடைய பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. அத்தனை விவசாயிகளும் அந்த மானிய விலையில் உள்ள வழங்கும் அந்த எந்திரங்களை போட்டி போட்டு கொண்டு வாங்கி அவர்கள் பயனடைத்து பயன்படுத்தி வருகிறார்கள். அதுபோல இந்த ஆண்டுக்கும் எந்திரங்கள் மாநில விலையில் வழங்குறதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கல்விக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. மத்திய அரசு அந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துக்காக, அதாவது ஆஹ் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துக்காக முந்தி சர்வேன்னு இருந்தது, இவங்க சமத்துவ பேர் மறுபடியும் மாத்திட்டாங்க, சமஸ்கிருத பேரு சமக்ர அப்படின்ற பேர் மாத்திருக்காங்க. இதே பேர் மாத்துறதும் வரலாறு மாற்றுறதும் தான் ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு. நமக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தரமாட்டேன்னாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் நேற்றைய பட்ஜெட்ல நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் அதிகபட்ச நிதி ஒதுக்கீடு கல்வித்துறைக்கு மட்டும் ஒதுக்கியுள்ளார்கள். தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார், நீ ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் கோடி தராட்டா போ, நீ பத்தாயிரம் கோடி தராட்டாலும் நான் எங்களை நாங்க கேட்க போறதில்ல, எங்களுடைய தமிழகத்துக்கு திட்டம் தீட்ட எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம், அதற்காக மும்மொழி கொள்கையில் நாங்கள் கையெழுத்து போட போவதில்லை என்று உறுதியாக எதிர்த்து சொன்னார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைவர் காட்டிய வழியில எப்படி மும்மொழி கொள்கை நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கை கையெழுத்து போட்டாதான் நான் தருவேன்னாரு மந்திரி, போடான்ட்டாரு. கவனம் அப்படின்னு ஒரே கையாட்டி சொல்லவும் அரை மணி நேரத்துல அந்த பிரதான் மந்திரி வாபஸே வாங்கிட்டார்.
அரை மணி நேரத்துல நான் தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் சொன்னதை வாபஸ் வாங்குற அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்துல அந்த ஒரு ஒரு எச்சரிக்கை கொடுத்ததுதான் தாமதம். மத்திய அமைச்சர் மூன்று முறை அந்த சபையில என்ன வாபஸ் வாங்குறாரு. அந்த அளவுக்கு இந்த கூட்டத்தொடர்ல நாற்பது முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் நமக்கு இருந்தாலும் அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்எல் எம்பிக்கள் இருக்கிற அந்த சபையிலே நம்முடைய தமிழக எம்பிக்கள் தான் முற்றுமையாக அதை ஆளுகை செஞ்சார்கள், கவனத்தை ஈர்த்தார்கள். தமிழன் அந்த அளவுக்கு சிறமை நாகரிகம் மற்றும் எப்படி சொல்ல முடியலாம், எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம், நம்முடைய நாகரிகம் எப்படிப்பட்டது என்றெல்லாம் எடுத்து கூறக்கூடிய அளவுக்கு இந்திய அளவில் தமிழின் பெருமை பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கி உள்ளார்கள் நம்முடைய எம்பிக்கள். அதுல நம்முடைய எம்பி கனிமொழி அக்காவும் ஒன்று என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம் முதலமைச்சரே பாராட்டினார். முப்பத்தொன்பது எம்பிக்களும் அவ்வளவு சிறப்பா செயல்பட்டீங்கன்னு சொல்லி நம்ம முதலமைச்சரே பாராட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டார்கள் அந்த நம்முடைய எம்பிக்கள் என்பதை நான் இங்கும் எடு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஆகவே காலை உணவு திட்டம் முந்தையெல்லாம் நம்முடைய மாநகராட்சியில அரசு உதவி பெறும் பள்ளிக்கு கிடையாது, நம்ம டயசிசன் ஸ்கூலுக்கெல்லாம் கிடையாது. இனி இந்த ஆண்டு முதல் காலை உணவு திட்டம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள பிள்ளைகளுக்கு மாநகர பகுதியில் உள்ள நகர பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பிள்ளைகளுக்கும் உண்டு என்று அறிவித்துள்ளார்கள். ஆகவே நம்முடைய தூத்துக்குடி நகரம் போன்ற நகரத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் அரசு உதவி பெறும் பள்ளியில படிக்கும் பிள்ளைகளுக்கும் இனி காலை உணவு திட்டம் உண்டு என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாரு. இருபது லட்சம் கல்லூரி மாணவிகளுக்கு மடிக்கணினி அல்லது கைக்கணினி எது அவர்களுக்கு இஷ்டமோ அந்த ஒரு அந்த கணினியை மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்கள் இருபது லட்சம் பேருக்கு ஆண்டுக்கு வரும் ஆண்டில் வழங்கப்படும் என்பதை முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. அதுபோல ராமேஸ்வரத்துல விமான நிலையம் அமைக்கப்படும் என்று ஒரு, ஏன்னா பின்தங்கிய பகுதியா இருந்த ராமேஸ்வரம் கடந்த நான்கு வருஷங்களில் நல்ல முறையில முன்னேறி வருகிறது, மாறி முக்காலம் மாறி பொழிகிறது, நல்ல செழிப்பாக இருக்குது. அந்த ராமேஸ்வரத்துல இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விமான நிலையம் அமைப்பதற்கு இந்த பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல மகளிர் உரிமை தொகை, மகள் தகுதியுள்ள பெண்கள், மகளிர் உரிமை தொகை கிடைக்காம இருக்கிற பெண்களுக்கும் இந்த ஆண்டு மீண்டும் விண்ணப்பம் பெற்றிட அவகாசம் வழங்கி வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை நேற்றைய பட்ஜெட்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்துள்ளார்கள். அதுபோல வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட எழுபத் ஐம்பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்குவது வழங்கியுள்ளோம் என்பதையும் பட்டியலிட்டுள்ளார்கள். அதுபோல நான் முதல்வன் திட்டம் மூலம் பயிற்சி வழங்கி அவர்களுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் மாணவர்களுக்கு தனியார் நிறுவனத்தில் நாம் வேலை வாங்கி கொடுத்துள்ளோம் என்பதை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.